Good morning friends. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாம் மாதம் பதினாலாம் தேதிக்குள்ள விலைப்பட்டியலோடு வந்திருக்கோம். பார்த்துடலாம் நேற்று என்ன நேற்றுக்கு இன்றைக்கி என்ன விலை டிஃபரெண்ட் இருக்குது, எந்தெந்த மரக்கறி என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். வாங்க நேரடியாக நம்ம விலையை பார்க்கலாம்.
நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு இருந்த கேரட் சடனாக முப்பது ரூபா குறைஞ்சி இன்றைக்கி மு முந்நூறுரூவாய்க்கு வந்திருக்கு. அடுத்தது ராபு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா, அந்த எந்த விலை மாற்றமே இல்லை. பீட்ரூட் நூற்றி இருபது ரூபா போய்கிட்டு இருக்குது. கட் பீட்ரூட் கொலை இல்லாமல் நூற்றி ஐம்பது ரூபா போகுது. கிழங்கு கிழங்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு முந்நூறுரூவா, சிவப்பு உருளைக்கிழங்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா போகுது. நூல்கோல் பார்த்தீங்கன்னா கிலோ தொண்ணூறுரூவாய்க்கு போய்கிட்டு இருக்குது. அடுத்தது குடைமிளகாய், குடைமிளகாயில் சிவப்பு கலர் வளமாய் ஆயிரத்தி முந்நூறுரூவாயில நிற்கிது. மஞ்சள் ஆயிரத்தி இருநூறுவா, பச்சை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் ரூபாயில நிற்கிது. பாசில் பார்த்தீங்கன்னா கிலோ ஏழ்நூறுவாயில இருக்குது. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா நேற்றையோட கொஞ்சம் விலை குறைஞ்சி இன்னைக்கு கிலோ ஆறுநூறுவாயில நிற்கிதுன்னு தான் சொல்லணும். அடுத்தது சிவப்பு கோவா, சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா, அது அந்த விலை மேலே எந்த மாற்றமே இல்லாமல் இருக்குது. அடுத்தது சல்தரி கிலோ ஆயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது கொத்தமல்லி, கொத்தமல்லி கொலை பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அடுத்தது ஐஸ் பேக் கிலோ இருநூறுவா போகுது. சலாது பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து சிவப்பு சலாது, சிவப்பு சலாது அதே விலையில நின்றுக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். சிவப்பு சலாது ஒரே விலையில நிற்கிது, கிலோ நானூறுரூவா. புதினா பார்த்தீங்கன்னா கிலோ எழுநூற்றம்பது ரூபா. ரோஸ்மெரி கிலோ ஆயிரம் ரூபா. ப்ரொக்கோலி கிலோ ஐநூறுரூவா. கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கிலோ ஒம்பது ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. சிவப்பு ராபு, சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா கிலோ சிவப்பு ராபு கிலோ ஆயிரம் ரூபா. பச்சை பச்சை நூற்றி ஐம்பது ரூபா போகுது. பச்சை வெள்ளரி நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. பச்சை சுக்குனி பார்த்தீங்கன்னா பச்சை சுக்குனி இருநூற்றி ஐம்பது ரூபா போகுது. மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா அது எந்த விலை மாற்றமே இல்லாமல் மஞ்சள் சுக்குனி ஆயிரம் ரூபாயிலே நிற்கிது. அடுத்து நீல ராபு, அதுவும் இந்த வீக்காகவே இந்த வீக்கில் இந்த டூ த்ரீ வீக்ஸாகவே இதில் எந்த மாற்றமே வரலன்னு சொல்லணும். நீல ராபு வந்து நூற்றி இருபது ரூபா. தக்காளி தக்காளி கிலோ அறநூறுவா நேற்று விலையை பார்த்தோம், இன்றைக்கும் அதே கிலோ அறநூறுவா தான் போய்கிட்டு இருக்கு. கறி மிளகாய் பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவாயில நிற்கிது. கறி கொச்சக்காய் கிலோ நானூறுரூவாயில நிற்கிது. இதெல்லாம் எந்த விலை மாற்றமே இருக்கல. சில ஒன்று ரெண்டு மரக்கறி விலைகள் தான் சின்ன ஒரு மாற்றம் வந்திருக்கே ஒழிய பெரிய மாற்றங்கள்ல இதை பார்க்குறதுக்கு இல்லை இன்னைக்கு மரக்கறி விலையில. பார்ப்போம் நாளைக்கு என்னென்ன மரக்கறி என்னென்ன மாற்றங்களோட வருதா எப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் நேற்றைய சேனல் பார்த்துட்டு இருக்கலாம், இன்றைய சேனல் பார்த்துருக்கலாம். இந்த வீக்காகவே நீங்கள் இந்த சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்திருக்கும், இது என்ன மாதிரி விலை கூடுது குறையுது அப்படின்றது. நாளைய நாளை கணிக்கிறதுக்கு ஒரு கெஸ்ஸிங் இருக்கும் உங்களுக்கு. இதை எப்படி கணிக்கலாம், நாளைக்கு மழை வேற மரக்கறிகளின் விலை கூடுறதுக்கு சான்ஸ் இருக்கா குறையிறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு ஓரளவு கணிக்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த சேனல் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அப்போ உங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நம்புகிறோம். ஓகே, பாய், நாளைக்கு பார்க்கலாம்.